நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் 27 நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு 3-4 மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 2-3 மாதமாக 12 ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு 3 மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைகிறது. 8 விதமான யோகங்கள் கும்பராசிக்கு அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, முதல்ல இந்த சனியின் வக்ரதோஷ நிவர்த்தி. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வக்ரத்திலிருந்து விடுபட்டு இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார் சனி பகவான். இந்த சனி பகவான் வக்ரம் அடைந்தது யாருக்கு தீமையோ இல்லையோ, நம்ம கும்பராசிக்கு போட்டு படாப்படுத்தி எடுத்துருச்சு. ஒரு நிம்மதியாகவே இல்லை சாமி. கும்பராசிக்கு நிறைய நான் சொல்வதுண்டு. நிறைய உலகம் முழுவதும் நிறைய கும்பராசி அன்பர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, உலகம் முழுவதும் எக்கச்சக்கமான கும்பராசி அன்பர்கள் நம்முடைய அன்பு பக்தர்களாக இருக்கின்றார்கள். அப்போது இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் போட்டு எங்களை படாத பாடுபடுத்துருச்சு சாமி. ஏற்கனவே நாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், உங்களுக்கே தெரியும், ஃபேமிலி எப்படி இருக்குன்றது தெரியும். சில குடும்பங்களில் கணவர் இருக்க மாட்டாங்க, சரி அந்த அம்மா தனியாக இருப்பாங்க, சின்ன வயசாக இருக்கும், 30 வயசாக இருக்கும், கணவனை இழந்திருப்பாங்க.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட அந்த குடும்பம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரியாக இருந்திருக்கும். நான் சொல்கிறது நம்மக்கிட்ட வரக்கூடியவங்களை வச்சு நான் சொல்கிறேன். பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு தொழில் நிறுவனம் செய்யக்கூடிய, ஒரு தொழில் செய்யக்கூடிய குடும்பமாக இருக்கலாம், இல்லை ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஃபேமிலியாக இருக்கலாம். அப்போது கும்பராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா, அதுவும் இந்த சனி வக்ர காலத்திற்கு பிறகு ரொம்ப சிரமத்தை அவங்க எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அதி விரைவில் நடக்கப்போகுது. அப்போ இந்த மாதம் முதலே சில விதமான யோகங்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருக்க முடியாதுல்ல. 4 அடி அடிச்சுட்டான் ஒரு குழந்தைய, எப்பேற்பட்ட அரக்கனாக இருந்தாலும் 2 இட்லியாவது வாங்கி கொடுப்பான். இந்தா இது சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களோட உதவ வாங்கிக்கணும். திரும்பவும் அடித்தா கூட. அப்போ எப்பேற்பட்ட அரக்கனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு மனசாட்சி இருக்கும். அதே போல் தொடர்ந்து பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வரக்கூடிய கும்பராசி என்பர்களே, உங்கள் கஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். அவ்வளோ தூரம் நம்ம கும்பராசிக்கு நல்லது செஞ்சு கொடுத்துருக்குறோம். இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் முதல் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு கஷ்டமாக விலகி நல்ல முறையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது கும்பராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் 5இலே அமைந்திருக்கிறார். 3க்கும் 10க்கும் உடையவன் யாரு? செவ்வாய் பகவான். 3 10 கூடிய செவ்வாய் கும்பத்திற்கு எங்க இருக்குங்க? 5ஆம் இடத்துல அமைந்திருக்கிறார். 10ஆம் அதிபதி 5இலே அமைந்திருப்பது தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் அது சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கும்பராசி என்பர்களே. ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு ஏதோ உங்கள் அறிவை கொண்டு ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு புதுசாக ஒரு மிஷின் வாங்குறீங்க, இல்லைன்னா ஒரு 4 வேலையாட்களை புதுசாக சேர்க்குறீங்க, இல்லை ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க. உங்கள் தொழில் சார்ந்து நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், காட்டன் மில்லுகளாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம்.
அல்லது தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அந்த ப்ளே ஸ்கூல்ஸு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம். நம்ம நிறைய இப்போ தான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை நிறைய பார்க்குறோமே நாம். அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், பில்டர்ஸ் கட்டுமான தொழிலை கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் முதல் படிப்படியான வளர்ச்சி, ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. சரிங்க சாமி, ஒரு வளர்ச்சி இருக்கும்னு சொல்கிறீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா முன்னுக்கு வரலான்னு சொல்கிறீங்க, அது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். இன்னும் நீங்கள் எத்தனை நாள் கஷ்டப்படணும், இந்த கஷ்டம் இன்னும் கண்டினியூ ஆகுமா, உண்மையிலே நான் சொல்கிறக்கூடியது உங்களுக்கு நடக்குமா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிஞ்சு அதற்குரிய முழுமையான அந்த அந்த பரிகாரம், ரெமிடிஸ் அதை எடுத்து செய்வீர்களே ஆனால் நீங்களும் வெற்றியாளராக மாறலாம். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்போ தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் தொழிலும் வருமானமும் எதிர்காலமும் சிறப்பானதாக இருக்கும் கும்பராசி அன்பர்களே. அது சிறப்பாக இருப்பதற்கு தேவையான வழிபாடுகளை செய்யுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். சின்ன சின்ன குடும்பங்கள் கூட நான் சொன்ன மாதிரி ஒரு லேடி தனியாக இருப்பாங்க, அவங்க தலையில் ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்கும். அவங்க எப்படி கடன் அடைப்பாங்க? பசங்களை காப்பாற்றணும். அப்போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இந்த கும்பராசிக்கு ரொம்ப அதிகமாக உள்ளது. நார்மலாக இல்லை, சக்திக்கு மீறி இருக்குது கடன் சுமைகள். அப்போ அந்த மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும். எனதருமை கும்பராசினியர் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வேற என்ன, அவ்வளோ சோர்ஸ் உருவாகும். ஒரு நியூ ஜாப் கிடைக்கலாம், ஒரு நியூ இன்கம் கிடைக்கலாம்.
அட்லீஸ்ட்டு அவங்க இன்ட்ரெஸ்ட்டை வேணான்னு சொல்லலாம். ஏதோ ஒரு அங்கே ஒரு சோர்ஸ் கிடைக்கும், உருவாகும், க்ரியேட் ஆகும். ஸோ எனக்கு எப்படியாவது வீடு இழந்து போகுது, எத்தனையோ கும்பராசி அன்பர்கள் நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க, ஒரு ஜப்திக்கு போதுங்க, கொஞ்சம் காப்பாற்றுங்க, அதெல்லாம் நம்ம தடுத்து நிப்பாட்டி கொடுத்துருக்கோம். ஸோ அது மாதிரி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல தான் வேலை வாய்ப்புகள், அது எந்த ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட்டு ஜாபோ, உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை. வெளிநாட்டெல்லாம் வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ சட்ட சிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே நம்ம நாடு எவ்வளோ பரவாயில்ல. அதுவும் குறிப்பாக இந்த UAE கண்ட்ரியில், துபாய் கண்ட்ரிலாம் போய் சிக்கல்லாம் மாட்டிக்கிறாங்க வேலையில் போயிட்டு. அங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட சேர்ந்து தான் தொழில் செய்ய முடியும், யாரும் போய் இண்டிவிஜுவலாக தொழில் தொடங்க முடியாது. அதில் எத்தனையோ வம்பு வழக்கு சட்ட சிக்கல்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கூட நம்மளால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்போ உத்தியோகம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவுகள். நான் தப்பே பண்ணல சாமி, எங்கள் வீட்டுக்கார் தப்பே பண்ணலைங்க, இப்படி பண்ணிட்டாங்க அவங்கள, எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றி ஊருக்கு கொண்டு வந்துடணும், ஊருக்கு வர முடியுமான் இருக்கு, எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் அங்கே போட்டுட்டு கிடைச்ச வரலும் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடலாம் சாமி, கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் ஏராளம். அப்போது நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்படி பிரச்சனை இருக்குமேயானால் அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வர்றதுக்கு நிறைய வழிவகை மார்க்கங்கள், ரூட்ஸ் நிறைய இருக்குது. Don't worry. So அதே போல் ஜாப், வேலை கிடைக்குமா சாமி? நிச்சயமாக நியூ ஜாப்ஸ் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பட் நீங்களாக வேலையை விடாதீங்க. ஸோ நீங்களாக வேலையை விடாதீங்க, ஒரு அட்வைஸ் எடுத்துக்கோங்க. நம்ம பண்ணலாமா, இப்போ நம்ம இந்த கம்பெனியை விட்டு ஜம்ப் பண்ணலாமா, வெளியில் போனால் இதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை உண்மையிலே ஒரு ஃப்யூச்சர் இருக்குமா? ஸோ இதை மட்டும் ஒரு அனலைஸ், ஒரு அட்வைஸ் கேட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டுவது சிறப்பு. இடமாற்றங்கள் இருக்கும், வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் ஏதேனும் எதிர்பார்த்து காத்திருப்பீர்களேயானால் அந்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்பம். குடும்பத்தை பொறுத்தவரையிலே சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஏதேனும் குடும்ப கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது பெற்றோர்களை பற்றிய கவலைகள், சொத்து பிரச்சனைகள், அதான் குடும்ப பிரச்சனைனா எல்லாம் வந்துடும் அதில். அதே போல் ஹெல்த் இஷ்யூஸு, எதிரிகளுடைய தொந்தரவுகள், குடும்ப முடக்கம், குடும்பம் வளர்ச்சியே அடையலை சாமி, நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம். நிறைய நம்ம சினிமா குடும்பங்கள் பார்க்குறோம். ஒரு பீரியட் தான், ஒரு சடன் பீரியட் தான். ஒரு 5 வருஷம் டாப்பாக இருந்திருப்பாங்க, ஒரு 7 வருஷம் டாப்பாக இருந்திருப்பாங்க. அப்புறம் தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும், ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அந்த மாதிரியான தொழில் முடக்கங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் குடும்பம் முடங்கி போச்சு சாமி, கண்ட்ரோலில் வந்துடுச்சு. சரி, அந்த மாதிரியான முடக்கங்கள் இருக்குமே ஆனால் அந்த முடக்கம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கெல்லாம் இன்னும் உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைக்கல, இன்றைக்கி உங்களுக்கு நல்ல குரு கிடைச்சிருவாங்க. இன்று முதல் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம், குடும்ப வளர்ச்சி இருக்கும். பிள்ளைங்க சிறப்பான முறையில் இருப்பாங்க, பிள்ளைங்க நல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல குணத்தோடு மாறுவாங்க, அரவணைப்புகள் இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு சினிமா துறையை சார்ந்த அன்பர்களே. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம நிறைய பேசியே போகலான்னு. அரசியல் இருக்குது, மீடியா துறையை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், திருமணம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. நம்ம பேசிக்கிட்டே போகலாம், முடிவே இருக்காது. ஸோ உங்களுக்கு என்ன கொஸ்டின், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.